பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சி வந்திருக்கோம். சிலேபி மீன் ஒன்று தான் மக்களே கிடச்சிச்சு. வாங்க மக்களே, இன்னைக்கு வறுத்து சாப்பிடலாம் மக்களே. மக்களே, நறுக்க போகிறோம் மக்களே. வாங்க மக்களே, நறுக்கிடலாம். மக்களே, உரசி எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு மக்களே. இப்போ போய் வறுக்கிறதாங்க மக்களே. உப்பு மிளகா பொடி போட்டு வாங்க மக்களே, கீறி உப்பு மிளகா பொடி போட்டு சமைச்சிடலாம்.
சரி.
மீன் பொடிக்கு பதிலாக கோழி பொடி போட்டுக்கோங்க. அப்போதாங்க மக்களே வாசனை தூக்காயா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. இப்போ வாங்க மீனை பொரிச்சுக்கலாம் மக்களே. வாங்க மக்களே, இப்போ திருப்பிடலாம். இங்கிட்டு நல்லா வெந்துருச்சு மக்களே. கருவேப்பிலை போட்டதாங்க மக்களே மணம் தூக்கலாக இருக்கும். வாங்க மக்களே, போட்டுருவோம்.
வாங்க மக்களே, மீன் வந்திருக்க மாதிரி இருக்கு. லேசாக டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நல்லா இருந்துச்சு மக்களே மீன். இப்போ சத்த நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துடலாம் மக்களே. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சாச்சு மக்களே. வாங்க இப்போ சாப்பிடுவோம். டேஸ்ட்டாக இருக்கு மக்களே. நல்லா இருந்துச்சு மக்களே. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சமைச்சிட்டோம், தின்னு முடிச்சாச்சு. ஏன்னா மக்களே, பெரிய எலும்பா இருக்கு மக்களே. இந்த தாங்க மக்களே, நீங்கள் கொதறி கொதறி சாப்பிட்டோம். பாருங்க மக்களே, இப்படி இருக்கு மக்களே. நான் மக்களே சமையல் மாஸ்டர். நீ நிறையா சமைச்சு வீடியோ போடுறேன் மக்களே. அவ்வளோதாங்க மக்களே.